நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை இவர்களுக்கு மட்டும் கொடுக்க முடியும். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பல்வேறு விதமான தகவல்கள் நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படின்றது அனைவருக்குமே வழங்கப்பட்டு கொண்டு வருகின்ற ஒரு திட்டம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலையிலே அந்த திட்டத்தை பற்றி அனைத்து விதமான விஷயங்களுமே நமக்கு கிடைக்கப்பெற்று வந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படின்ற திட்டம் அப்படின்றது எல்லாருக்குமே முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தின் முதலமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான விஷயத்தையுமே வந்து பண்ணிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் கண்டிப்பாக ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் அப்படின்றது நடந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை எந்த அளவிற்கு விரைவில் கொடுக்கப்பட முடியுமோ அந்த அளவிற்கு விரைவில் கொடுத்து முடியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு சார்பில் அனைத்து விதமான விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா பேசப்பட்டு இருப்பதாக நமக்கு தனிப்பட்ட முறையில் தகவல்கள் என்பது கிடைக்கப்பெற்றும் வருகிறது நண்பர்களே. இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கிறது. அதை பற்றித்தான் இங்கு சொல்ல இருக்கிறேன். குறிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் சில விதமான சீரியஸான விஷயங்கள் நம்ம கேர்லெஸ்ஸாக வந்து எடுத்துகிட்டு இருப்போம். பட் அது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான விஷயங்கள். அப்போ எலெக்ஷன் டைமில் வந்து ரொம்பவே எதிரொலித்ததை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. I mean election time means 2024 நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது நடந்து முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்போது நிறைய வாக்குறுதிகள் வந்து பார்த்திங்கன்னா கட்சியின் சார்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றாக கொடுக்கப்பட்டது அப்படின்றது உங்கள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா தெரியும் அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. ஸோ கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படின்றது முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே வந்து கொடுக்கறதுக்கான அனைத்து விதமான வாய்ப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ அதனால் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை எப்படிப்பட்ட விஷயங்கள் அப்படின்றது நடக்க சான்சஸ் இருக்குது, என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றத எல்லாத்தையுமே நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன் நண்பர்களே. இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் அடிப்படையில் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பார்க்கலாம் கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் யார் வந்து அதிகமாக பெனிஃபிட் அடைகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை நீங்கள் எல்லாருக்குமே வந்து மறக்காமல் ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த காணொலியில் நிறைய விதமான தகவல்களை.